கோவில்பட்டி அருகே குறுக்கே வந்த இருசக்கர வாகனத்தில் தனியார் பள்ளி பேருந்து மோதி விபத்து. தூத்துக்குடி மாவட்டம் சில்லாங்குளத்தில் முத்துக்கருப்பன் நினைவு பள்ளி செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியின் பேருந்து கயத்தார் தலையால் நடந்தான்குளம் பகுதியில் மாணவர்களை ஏற்றிக்கொண்டு பள்ளிக்கு சென்று கொண்டிருந்த போது கயத்தார் அசன்நகர் பகுதியில் குறுக்கே திடீரென இருசக்கர வாகனம் வந்ததால் நிலை தடுமாறிய பள்ளி பேருந்து இருசக்கர வாகனம் மீது மோதி சாலையின் அருகே சரிந்து நின்றது. பேருந்தின் டயர் அடியில் இருசக்கர வாகனம் சிக்கிக் கொண்டதால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. இருசக்கர வாகனத்தில் வந்தவர் கீழே குதித்ததால் அவருக்கு லேசான காயத்துடன் உயிர் தப்பினர். மேலும் பேருந்திலிருந்த மாணவர்களுக்கும் எவ்வித காயமும் ஏற்படவில்லை. பேருந்தின் டயர் அடியில் இருசக்கர வாகனம் சிக்கிக் கொண்டதால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. இதுகுறித்து கயத்தாறு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.